தவம் மூன்று வகைப்படும்.
உடல், வாக்கு, மனம். வழிபாடு தூய்மை, தன்னடக்கம், கொல்லாமை. வாக்கு உண்மை, இனிமை, நோகடிக்காமை, வேதநெறி கற்பித்தல். மனம் திருப்தி, கட்டுப்பாடு, மௌனம், எண்ண தூய்மை. மூன்று வகை தவம். தவம் மூன்று வகைப்படும். வாக்கினால் செய்யும் தவம், மனத்தால் செய்யும் தவம், செயலால் செய்யும் தவம். வாக்கினால் செய்யும் தவம் கடுமையில்லாத பேச்சு பேச வேண்டும். அதாவது நாம் பிறர் மனத்தை புண்படுத்தும் வகையில் பேசக்கூடாது. நாம் பேசும் பேச்சில் உண்மை இருக்க வேண்டும். நாம் பேசும் பேச்சு இனிமையும் நன்மையும் அளிக்கக்கூடிய பேச்சாக இருக்க வேண்டும். வேத சாஸ்திரங்கள் எனப்படும் அருள் நூல்களை படிக்கவும் படிக்கச் செய்யவும் வேண்டும். இறைவன் நாம சங்கீர்த்தனம், இறைவன் நாம ஜெபம் செய்தல் ஆகியவற்றையும் சேர்த்து கொள்ளலாம். இவற்றை வாக்கினால் செய்யும் தவம் என்கிறது பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். மனத்தால் செய்யும் தவங்கள் அமைதியில் இருக்கும் தெளிந்த மனம், அனைவருக்கும் அருள் புரியும் அன்புள்ளம், பகவானை இடைவிடாமல் சிந்திப்பதால் ஏற்படும் மௌனம், அடங்கிய மனம், நல்ல தூய்மையான நோக்கம் ஆகியவையெல்லாம் மனத்தால் செய்யக்கூடிய தவம் என்று சொல்லப்படுகிறது. செயலால் செய்யும் தவம் தெய்வங்களை பூஜித்தல், சான்றோரை பூஜித்தல், குருநிலையில் இருப்பவர்களை பூஜித்தல், ஞானிகளை பூஜித்தல், தூய்மை, நேர்மை, பிரம்மச்சரியம் எனப்படும் புலனடக்கம், அகிம்சை ஆகியவை என்று கூறுகிறார். இருட்டை விரட்டுவதற்கு வெளிச்சம் உதவுகிறது. அதுபோல இனிமையான பேச்சு ஒருவனிடம் இருக்கும் பாவத்தை விலக்கி அறம் பெற செய்கிறது. நெறி கடந்து தீயவர் பேசும் கடுஞ்சொற்களை பொறுத்து கொள்வதும் ஒரு பெருந்தவத்துடன் ஒப்பிடக்கூடிய செயலாகும். நன்றாக வேயப்பட்ட கூரைக்குள் மழைநீர் புகாது. அதுபோல் தவத்தாலும் புலனடக்கத்தாலும் பண்பட்டு விட்ட உள்ளத்தில் தீமைகள் நுழையாது. தொண்டு புரிவதால் மனித வாழ்வு நிறைவு பெறுகிறது என்று ஒரு கருத்துண்டு. மற்றொரு விதத்தில் பார்த்தால் தொண்டு புரிவது கூட வாழ்க்கையின் முதல் அத்தியாயமே தவிர முடிவான லட்சியம் அல்ல. ஏனென்றால் இந்திய ஆன்மீகத்தின் முடிவான லட்சியம் ஜீவன் முக்தி நிலை பெறுவதே ஆகும். எனவே ஞானமும் மௌனமும் மோனமும் உண்டு. தனித்திருந்து தவம் செய்பவர்களே மிக பெரும் பாக்கியசாலிகள். நமது சொல், செயல், சிந்தனைகளை இறை வழிபாட்டில் ஈடுபடுத்தி பெம்மான் அவனுக்கே பித்தனாகும் பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும். பணத்தையோ அதிகாரத்தையோ இறைவன் உயர்வாக மதிக்கவில்லை.